ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியும். 80 வயதுலையும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடுங்க. இது சம்மந்தமான பிரச்சனைகளை நிறைய பேர் சந்திச்சுட்டு வராங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு, ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது, அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் இந்த பூண்டுங்க. அதே மாதிரி ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தான் இந்த பூண்டுங்க. இந்த ரெமடிக்கு வந்து எதுவுமே வந்து அதாவது நம்ம தேடி போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூண்டை வச்சே தான் நம்ம இன்றைக்கி ரெமடி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு அவசியமான மசாலா பொருள் தாங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் கண்ட கண்ட மருந்து மாத்திரைகள் எல்லாமே கிடைக்கும். பட் நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா அப்போதைக்கு பலன் தருமே தவிர மற்றபடி வந்து பலன் தருவதை காட்டிலும் பக்க விளைவுகள் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆண்மையை முற்றிலும் போகுது கூட வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு சிம்பிளான தைலம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய பொருளை இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க, அது போதும். இந்த பூண்டு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு சூப்பரான வந்து ரெமடிங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தி குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, விரைப்புத்தன்மை குறைபாடு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் போக்க இந்த தைலம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதை எப்படி ரெடி பண்ணுது அப்படின்னா பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து மேலே உள்ள தோலை வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை வந்து தேங்காய் எண்ணெயை வந்து அடுப்பில் பாத்திரத்தில் வந்து வச்சு அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த 3 பல் பூண்டை மேலே உள்ள தோலை எடுத்து நீக்கிட்டு அதை வந்து அந்த 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து நல்லா இதை ஃப்ரை பண்ணி நல்லா அந்த பூண்டோட கலர் வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் அந்த எண்ணெயில் அந்த பூண்டு வந்து நீங்கள் வந்து நல்லா வேகணும். அந்த பூண்டோட மருத்துவத்தன்மைகள் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் இறங்கணும் அந்த அளவுக்கு வந்து. ஆனால் அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாக கருகிரும், மருத்துவத்தன்மைகள் முழுவதுமாக கிடைக்காது. அதனால் நீங்கள் பூண்டை வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சா தான் பூண்டோட மருத்துவத்தன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். அதனால் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பூண்டை வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா அந்த பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வந்து வச்சுருந்து அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு அந்த எண்ணெயை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்பு தன்மை வந்து குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சி தன்மையும் கொடுக்கக்கூடியது. 80 வயசுலையும் நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பால் உணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து அமையுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பேறு இல்லை, ஆண்மை குறைபாட்டால் கஷ்டப்படுறவங்க இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. 3 இல்லைன்னா 4 சொட்டு எடுத்தாலே போதுமானது. அதே மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இந்த எண்ணெயை தேங்காய் எண்ணெயில் பூண்டு போட்டு நல்லா அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மருத்துவத்தன்மைகள், பூண்டோட மருத்துவத்தன்மைகள் தேங்காய் எண்ணெயில் இறங்குற வரைக்கும் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு எடுத்து அந்த எண்ணெயை ஆற வச்சு அப்ளை பண்ணாலே போதுமானதுங்க. நம்ம எடுத்திருக்கிற தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்துல கை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. அது மாதிரியே ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க. பூண்டு சாப்பிடும்போது அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல கரு வளர்ச்சியை வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தை நல்லா பெருக்குங்க. அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பெண்களுக்கு கருப்பை பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3-4 பூண்டு பற்களை சாப்பிட்றது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்துக்கு ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதை போக்குற தன்மையும் அந்த பூண்டு பற்களில் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை வந்து போக்கக்கூடியது. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கங்க. ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்டகண்ட மருந்து மாத்திரைகளை பயன்படுத்த தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுமானது. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடி. தேங்காய் எண்ணெய் எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியது, பூண்டு எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியது. இதை வச்சு ரொம்ப சிம்பிளான ரெமடி ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த சிம்பிளான ரெமடியை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு வந்து சிறப்பாக அமையும். இதை விட வந்து நீங்கள் வேறு எதுவுமே வந்து பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இது இயற்கையானது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் வந்து கிடையாது. ஸோ தாராளமாக எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.